எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்தில் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக நீதிமொழிகளின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை பாருங்கள். நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும். பிரியமானவர்களே, ஆசீர்வாதத்தை விரும்பாத மனிதர்களே கிடையாது. நான் கூட இன்னும் எனக்கு ஆசீர்வாதம் வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். தேவனிடத்திலிருந்து வருகிற ஆசீர்வாதம் நம்மை திருப்தியாக்கும். தேவனிடத்திலிருந்து வருகிற ஆசீர்வாதம் நம்மை சந்தோஷிப்பிக்கும். ஒரு மனிதனுக்கு வருகிற ஆசீர்வாதம் அவன் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கும். ஒரு மனிதனுக்கு வருகிற ஆசீர்வாதம் அவனை பலனுள்ளவனாக மாற்றும். ஒரு மனிதனுக்கு வருகிற ஆசீர்வாதம் அவனை எப்பொழுதும் மகிழ்ந்திருக்க பண்ணும். ஆகவே நமக்கு ஆசீர்வாதம் தேவை. தேவனுடைய கண்களில் கிருபை கிடைத்தால் நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். வேதவசனம் மிக திட்டமாய் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியால் கவனித்து பாருங்க, இன்றைக்கு நீங்களும் நானும் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். ஆகவே பிரியமானவர்களே, நாம் ஆசீர்வாதத்தை விரும்புகிறோம், ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்கிறோம், ஆசீர்வாதத்திற்காக ஜெபிக்கிறோம். ஆனால் அந்த ஆசீர்வாதம் எப்படி வரும்? ஆசீர்வாதம் சும்மா வந்துடாது. நிறைய பேர் ஏழைக்கு என்ன பண்ணுவாங்க, உதவி செய்வாங்க. ஏன்னா ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். அவன் கொடுத்ததை அவனுக்கு திரும்ப கொடுப்பார். அது ஆசீர்வாதம் இல்லை. நீங்க ஏழைக்கு இறங்குறது, நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, ஏழைக்கு இறங்குனா ஆசீர்வாதம் வரும்னு நினைக்கிறாங்க. இல்லை, ஏழைக்கு இறங்குனா நீங்க கர்த்தருக்கு கடன் கொடுத்த மாதிரி, நீங்க கொடுத்ததை ஆண்டவர் உங்களுக்கு திரும்ப தருவார். அதனால அது ஒரு நல்ல அனுபவம். ஆனா ஆசீர்வாதங்கிறது குறைவற்றதா இருக்கும், மகிழ்ச்சியாக்கும், நிறைவானதை தரும், நன்மையை கொண்டு வரும். அப்ப இந்த ஆசீர்வாதம் நமக்கு வேணும்னா வேதவசனம் அழகா சொல்கிறது, நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதம் தங்கும். நீங்க நீதிமானா இருக்கணும். நீங்க நீதிமானா இருந்தால் கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்க வீட்டுல தங்கி இருக்கும், உங்க தலையில தங்கி இருக்கும், உங்க குடும்பத்துல அந்த ஆசீர்வாதம் தங்கி இருக்கும். அப்ப யார் நீதிமான்? இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட்டவர்கள் நீதிமான். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட்டவர்கள் நீதிமான். இன்றைக்கு நிறைய தேவ பிள்ளைகள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன்னு சொல்லுவாங்க, ஆனா இரத்தத்தால் கழுவப்பட்ட அனுபவத்துக்கு வந்திருக்க மாட்டாங்க. இன்னொன்னு, யார் நீதிமான் என்று சொன்னால், நீதிமான் கர்த்தரை பாடி மகிழ்கிறான். யாரெல்லாம் கர்த்தரை பாடி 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 துதிக்கிறாங்களோ அவர்களை கர்த்தர் நீதிமான்கள் ஆக்கி இருக்கிறார். நல்லா கவனிச்சு பாருங்க. பிரசங்கம் பண்ணி ஊழியம் செய்யறவர்களை விட பாட்டு படிச்சு ஊழியம் செய்யறவங்க டக்குன்னு பிரபலமாயிடுறாங்க. ஒருவேளை அது நமக்கு ஆச்சரியமா இருக்கு. வேத வசனம் சொல்லுது, நீதிமான் கர்த்தரை பாடி மகிழ்கிறான். அப்போ அவங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும், அவங்களுக்கு ஒரு கிருபை கிடைக்கும். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்கள் நீதிமானாய் வாழ்வதற்கு பிரயாசப்படுங்கள்.
நீங்க நீதிமானாய் வாழ்வதற்கு பிரயாசப்பட்டால் கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களிடத்தில் தங்கி இருக்கும். பிரியமானவர்களே, நீதிமான் ஆகிறதுக்கு நம்ம பணம் கட்டி அந்த நீதிமான்கிற சர்டிபிகேட் வாங்க முடியாது. நீதிமானா வாழணும்னா ஒன்று கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடக்கணும். வேதவசனம் அழகா சொல்லுது, நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவன் என்று சொல்லி. அப்படின்னா நீங்க கர்த்தருக்கு பயந்து வாழ ஆரம்பிச்சிட்டீங்கனாலே நீங்க நீதிமான்களாக மாற்றப்படுகிறீர்கள், நீதிமான்கள் ஆகிவிடுகிறீர்கள். அப்போ தேவனுடைய வழியில நடக்கிறவர்கள் நீதிமான், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன் நீதிமான். யோசித்து பாருங்க, தேவன் தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களிடத்துல குற்றம் கண்டுபிடிக்கிறது இல்லை. Praise the Lord. அப்ப ஆவிக்குரிய வாழ்க்கையில நீதிமானுக்கென்று சொல்லி ஒரு சுதந்திரம் இருக்கு, நீதிமானுக்கென்று சொல்லி ஒரு ஆசீர்வாதம் இருக்கு. அதை குறித்து சங்கீதக்காரன் சங்கீதம் 37:25 சொல்லுகிறார், நான் இளைஞனாய் இருந்தேன், முதிர் வயதும் உள்ளவனுமானேன், ஆனால் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிகிறதையே நான் கண்டதே இல்லைன்னு சொல்றார். பாருங்க, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். ஐயா, நான் சின்ன பையனாவும் இருந்தேன், பெரிய வயது முதிர்ந்த ஆளாயிட்டேன், ஆனா நீதிமான் மட்டும் கைவிடப்பட்டதை நான் பார்த்ததே இல்லை, அவன் சந்ததி சாப்பாட்டுக்கு வழி இல்லாம போனதை நான் பார்த்ததே இல்லைன்னு சொல்லி சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறார். அப்ப நீதிமானுக்கு கொடுக்கப்படுகிற ஆசீர்வாதங்களை பாருங்க. ஏன் இந்த ஆசீர்வாதத்தை நீங்க சுதந்திரிக்க கூடாது? ஏன் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்க கூடாது? உங்களுக்கு இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் வேண்டும் என்று சொன்னால் தேவ சமூகத்தில் ஜெபித்து நீதிமான்கள் ஆவதற்கு பிரயாசப்படுங்கள். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன், ஆசீர்வதிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே, நீர் எங்களை நீதிமான்களாக மாற்றும் ஐயா. உமது இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான்களாய் மாற்றும். உம்முடைய நாமம் தரிப்பிக்கப்பட்ட நீதிமான்களாய் மாற்றும். உம்முடைய நாமத்தின் நிமித்த நீதியில் நடக்கிற நீதிமான்களாய் மாற்றும். அதனால் நாங்கள் பிழைத்து சுகமாயிருக்க கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.